ஓம் சாந்தி. 5/2/2021 பிரம்ம பாபாவின் சிறப்பு அம்சங்கள் என்ற தலைப்பில் என்றும் கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலை என்ற தலைப்பில் பார்ப்போம். கர்மேந்திரியங்கள் மூலம் கர்மம் செய்யும் அதே நேரத்தில் மனதின் சக்தியின் மூலம் அன்பும் ஒத்துழைப்பும் நிறைந்த சக்திசாலியான எண்ண அலைகளை பரப்புங்கள். நீங்கள் காரியங்கள் செய்து கொண்டிருப்பினும் மனதின் மூலம் கர்மம் மற்றும் சேவையில் சமநிலை இருக்கட்டும். இதுவே கர்மம் மற்றும் யோகத்தின் சமநிலையாகும். துவக்க காலத்தில் கர்மம் செய்யும் போதும் சிரேஷ்ட நிலையில் இருக்கும் பயிற்சியை செய்தீர்கள். எனவே சாதாரண கர்மம் செய்தாலும் அனைவருக்கும் சாட்சாத்கார காட்சிகளை அளிக்கக்கூடியவர் ஆனீர்கள். சாக்கார பாபாவிடம் சாக்கார சொரூபம் மறைந்து பரிஸ்தா சொரூபத்தை பார்த்தீர்கள். அதேபோல் நீங்களும் நடக்கும் போதும் உழவும் போதும் சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடியவர் ஆகுங்கள். ஆனால் இதற்காக கர்மயோகி ஆக வேண்டும். எந்த காரியத்தை துவங்கினாலும் அந்த காரியத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்துடன் செய்கிறீர்களா என சோதிக்கவும். எந்த விதமான காரியமாக இருந்தாலும் அதை மகிழ்ச்சியுடன் செய்யுங்கள். அது கடினமாக வேலையாக இருப்பினும் அல்லது நீங்கள் சேவைக்கு சென்றாலும் அங்கு கடினமானதாக உணர்ந்தாலும் விட்டுவிடுதல் கூடாது. ஆனால் கர்மம் மற்றும் யோகம் இந்த இரண்டையும் சமநிலையில் வைத்து செய்தால் எந்த காரியமும் எளிதாக தோன்றும். இந்த வேலையை முடித்துவிட்டு நினைவு செய்வேன் என நினைக்காதீர்கள். யோகம் கர்மம் இரண்டும் இருக்கட்டும். ஏனெனில் நாளுக்கு நாள் சூழ்நிலை மிகவும் மோசமாகும். சரியான முடிவு பற்றி தீர்மானிக்க முடியாது. எனவே யோகம் மற்றும் கர்மத்தினை சமநிலை வைப்பதன் மூலம் உங்களுடைய தீர்மானிக்கும் சக்தியை அதிகப்படுத்துங்கள். பிராமண வாழ்க்கையின் இயற்கையே நினைவு யாத்திரையில் இருப்பதாகும். பிராமண பிறவி எடுக்கிறீர்கள் என்பதன் அர்த்தம் நினைவு யாத்திரையின் பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்வதாகும். லௌகீக பிராமணர்கள் தங்களுடைய பிராமண வாழ்க்கையின் ஓரிரு அடையாளங்களாக என்ன செய்கிறார்கள் பாருங்கள், நினைவாகும். அதுபோல நீங்கள் நினைவில் இருப்பதென்பது இயற்கையானதாக இருத்தல் வேண்டும். வேலை செய்யும் போது நினைவு செய்ய மறந்துவிட்டேன் என்று கூறக்கூடாது. இரண்டும் இணைந்தே இருக்கட்டும். ஏனெனில் நினைவு மற்றும் கர்மத்தை தனித்தனியாக செய்ய அதிக நேரம் இல்லை. நினைவு மற்றும் யோகம் இரண்டும் ஒன்றாக இருக்கட்டும். இதில் அனுபவசாலியாகி வெற்றியையும் அனுபவம் செய்யுங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் சேவை மனப்பான்மையுடன் செய்தால் கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலையானது தானாகவே ஏற்படும். ஒவ்வொரு கர்மத்தை செய்யும் போதும் நினைவு யாத்திரையில் நிலைத்து இருப்பதே கர்மயோகி நினைவாகும். அன்பாகவும் மேலும் விலகியும் இருந்து தர்மத்தை செய்வதன் மூலம் சுயஸ்திதி முன்னேறும். கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலை வைத்து நீங்களும் முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்றம் அடைய செய்யுங்கள். இதுவே மிகவும் அன்பான வாழ்க்கையாகும். சேவை செய்யுங்கள், சுகத்தை அனுபவம் செய்யுங்கள். பிராமணர்களுக்கு சேவை இல்லையெனில் நிம்மதியாக தூக்கம் வராது. சேவையானது சுகமான தூக்கத்தையும் அளிக்கிறது. சேவை என்பது வாயின் மூலமாக மட்டும் சேவை செய்வதாகாது. ஒவ்வொரு வினாடியிலும் சேவை நடக்க வேண்டும். ஒவ்வொரு எண்ணத்திலும் சேவையானது மூழ்கி இருத்தல் வேண்டும். எத்தகைய செயல் செய்தாலும் நினைவு யாத்திரையை மறக்கக்கூடாது. அப்பொழுதே கர்ம யோகி என உங்களை அழைக்க முடியும். காரியங்கள் செய்யும் போது யோகத்திலும் சமநிலை இருக்க தந்தையினை ஒவ்வொரு காரியத்திலும் துணையாக வைக்கும் அனுபவம் வேண்டும். அவர் என்றும் உங்களுடைய நண்பனாக இருக்கிறார். இவரின் துணையானது உங்களுடைய அனைத்து காரியங்களையும் எளிதாக மாற்றக்கூடியது. அத்தகையவரை எப்படி மறப்பது? சாதாரண வழிமுறையிலும் கூட எவரேனும் நமக்கு ஒத்துழைப்பு அளிக்கிறார் என்றால் நாம் மனம் திறந்து அவருக்கு அடிக்கடி நன்றி கூறுகிறோம். பாபாவானவர் இணைந்த சொரூபத்தில் நமக்கு துணையாக இருந்து கடினமான அனைத்தையும் எளிதாக்குகிறார். எனவே அத்தகைய துணைவனை எவ்வாறு மறக்க முடியும்? பாபாவுடன் தாத்தாவும் இணைந்துள்ளார். அதேபோல் கர்மம் யோகத்துடன் இணைந்திருக்கட்டும். மேலும் யோகமும் கர்மத்துடன் இணைந்திருக்கட்டும். ஓம் சாந்தி.